தேமுதிக பொதுச் செயலாளர் வந்து பிரேமலதா edappadi palaniswami வந்து முதுகில் குத்திட்டாரு ராஜ்யசபா சீட்டு தராமன்னு சொல்லியிருக்காங்க. உங்க கருத்து என்ன? அவருடைய தன்மை என்ன?
இந்திய திருநாடு சுதந்திரம் பெறுவதற்காக முதல் குரல் கொடுத்தவர்களில் முதன்மையானவர் நம்முடைய மாவீரன் புலித்தேவர் அவர்கள் என்பது நாடு நன்றாகவே அறியும். இன்றைய தினம் அவருடைய முன்னூற்றி முன்னூற்றி பத்தாவது பிறந்த நன்னாள். இந்த நன்னாளில் அவருடைய புகழையும் பெருமையும் தியாகத்தையும் நாம் போற்றி எந்நாளும் இந்த உலகம் உள்ளவரை போற்றி புகழ்வோம் என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவருடைய பதிலிலே நல்ல விளக்கம் இருக்கிறது.
அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் ஐயா.
தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் அந்நியா அவருடைய பதிலில் நல்ல விளக்கம் இருக்கிறது. அதற்கு மேல் விளக்கம் சொல்ல தேவையில்லை என்று நான் கருதுகிறேன்.
அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் அப்படின்னு சசிகலா மேடம் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பார்வை நீங்க எப்படி பார்க்கறீங்க? அனைவரும் ஓரணியில் திரண்டால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும். உங்களுடைய பார்வை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
என்னுடைய பார்வை நான் ஆரம்ப காலத்திலிருந்தே சொல்லி வந்திருக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் இயக்கத்தினை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் உருவாக்கினார்கள், நிறுவினார்கள். பின்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக உருமாற்றினார்கள். மக்கள் இயக்கமாக உருமாற்றியதன் அடையாளமாக சரித்திரமாக ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் முப்பது ஆண்டு காலம் ஆளுகின்ற உரிமையை தமிழக மக்களிடமிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் பெற்று நாட்டு மக்களுக்கு நல்லதொரு ஆட்சியை, அடித்தட்டு மக்கள் மேற்தட்டு மக்களுக்கு இணையாக வாழ்கின்ற ஒரு நிலையை அரசினுடைய திட்டங்கள் மூலமாக பெறுகின்ற மக்களுடைய வரி பணத்திலிருந்து சேதாரமில்லாமல் மீண்டும் அம்மக்களுக்கு கொண்டு செலுத்துவதில் இதுவரை ஆண்ட முதலமைச்சர்களில் முதன்மை முதலமைச்சராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாரும் தான் விளங்கினார்கள் என்பதுதான் சரித்திரம். மக்களுக்கு ஆற்ற வேண்டிய அனைத்து சேவைகளையும் தியாக உள்ளத்தோடு இருவரும் தலைவரும் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள்.
நாடு முன்னேற வேண்டுமென்றால் கல்வி, சுகாதாரம், தொழில் வளம், விவசாயத்தில் புரட்சி, அனைத்து மக்களுக்கும் சமமான கல்வி, இப்படி பல நிலைகளில் நின்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தங்களுடைய முதலமைச்சர் பதவியை தியாக உணர்வோடு நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள் என்பதுதான் வரலாறு என்பதனை நான் இந்த நல்ல நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். வேற என்ன இருக்கு?
தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர வாய்ப்பு இருக்கா?
தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைய வாய்ப்பு இருக்கா?
எது
மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர வாய்ப்பு இருக்கா?
தங்களிடம் பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப்படுகிறதா? நீங்கள் மீண்டும் அழைக்கப்படுவீர்கள் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, எப்படி பார்க்க?
என நான் என்டி அலையன்ஸில் அலையன்ஸ் அலையன்ஸிலிருந்து வெளியேறிவிட்டேன்.
மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? உங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் நயினார் நாகேந்திரன் தற்போது சொல்லியிருக்காரு, உங்களுடைய பார்வை.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இன்றைக்கு இருக்கின்ற அரசியலில் நாம் வரலாற்றை பின்னோக்கி பார்த்தால் எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லாருடையும் கூட்டணி வைத்திருக்கிறார்கள், எல்லாருடையும் எதிர்த்து நின்றிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் எம்மாதிரியான கூட்டணி வரும் என்பதனை மக்கள் தான் தீர்ப்பளிப்பார்கள், தீர்மானிப்பார்கள். ஆனால் ஒரு தலை சிறந்த கூட்டணியாக அமையும் என்பதை மட்டும் நான் உறுதியாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த கூட்டணி மக்களுடைய எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி மக்களுடைய சேவை செய்வதில் முன்னிலையில் இருக்கும்.
இபிஎஸ் இபிஎஸ் முதுகில் குத்தி விட்டார்னு ஜெயல பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க.
மாநாடு மாநாடு நடத்துறதா இருந்தீங்க,
அது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்போ தம்பி கேட்டுச்சு. நீங்கள் நீங்கள் எந்த நிருபர்?
சார் எல்லா சுதந்திர சார் சார்
ஆ?
மாநாடு நடத்துறதா இருந்தீங்க,
எந்த நிருபர்? ஆ
சன் நியூஸ்.
தம்பி சன் நியூஸ் தம்பி கேட்டுச்சு, அதைவே நீங்களும் கேட்குறீங்க.
சரி, தவெகவோட ஏதோ பேச்சு
இது ஒரு நல்ல விளக்கத்தை அந்நியார் அவர்களே சொல்லிவிட்டார்கள்.
சார் எல்லா சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் சென்னையில சிலை இருக்குது சார்.
சரி
சார் எல்லா சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும்
சார்
நான் தினந்தோறும் அரசினுடைய செய்ய தவறிய அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எதுவும் நிகழ்த்தவில்லை என்று தினந்தோறும் அறிக்கையின் வாயிலாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
சென்னையில சார்
சில பத்திரிகைகள் சொல்லுகிறார்கள், போடுகிறார்கள், சில பத்திரிகை தொலைக்காட்சிகள் செய்தியை கூட போடுவதில்லை என்ற மனக்குறை என்னிடம் இருக்கிறது.
சார் எல்லா சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் சென்னையில சிலை இருக்குது.
நடத்துவதா இருந்தீங்க, மாநாடு எங்க நடத்த இருக்கிறீங்க சார்?
பூலித்தேவருக்கு சிலை வைக்கப்படாம இருக்குது. அது பற்றி கோரிக்கைகள் எழுப்ப
உறுதியாக புரட்சி தலைவர் புரட்சி தேவி தலைவி அம்மா அவருடைய தொண்டர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள். அவர்கள் உறுதியாக புலித்தேவருடைய தியாகத்தை போற்றி சென்னை மாநகரத்தில் சிலை வைக்கப்படும்.
சங்கரன் கோயிலையும் வைக்கணுங்கிற கோரிக்கை இருக்கு.
ஆ எது?
சசிகலா மேடம் வந்து ஓரணியில இணையன்னு சொல்லிருக்காங்க. நீங்க சசிகலா பக்கம் செல்வீங்களா?
மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் நல்ல அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். நான் அந்த அறிக்கையை மனமாற வரவேற்க வரவேற்கிறேன். அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய பிரிந்திருக்கின்ற அனைத்து சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும், அப்பொழுதுதான் வெல்ல முடியும், வெற்றி பெற முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்தை நான் பல முறை சொல்லி வந்திருக்கிறேன். மாண்புமிகு சின்னம்மாவுடைய கருத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையில் பிரிந்து கிடக்கிற சக்திகளை ஒன்று சேர்க்கிற முயற்சியில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் சொல்கிறேன். அது வெற்றி அடைந்த பிறகு உங்களுக்கே தெரியும்.
தாவே
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குங்களா?
உறுதியாக தேர்தல் இன்னும் பல மாதங்கள் இருக்கிறது.
இன்னும் பல மாதங்கள் இருக்கிறது. அந்த டெம்போ வரும்போது உறுதியாக என் அனைத்து தொகுதிகளுக்கும் நான் உறுதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்பு அவருடைய புகழ் பாடுகிற தொண்டனாக நான் வருவேன்.
சார், ஜெர்மனிக்கு சுற்று சுற்றுப்பயணம் போயிருக்காரு மு க ஸ்டாலின் வந்து வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு எங்களுடைய ஆட்சியிலன்னு சொல்லி அங்குள்ள மக்கள்கிட்ட உரையாற்றியிருக்காரு.
தமிழகம்
அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு சென்று தொழில் முதலீட்டுக்கான முயற்சிகளை ஈடுபடுவதற்காக, அந்த முதலீடுகளை கொண்டு வருவதற்காக சென்றிருக்கிறார்கள். அவருடைய சுற்றுப்பயணம் வெற்றியடைவதை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தமிழ்நாடு டிஜிபி பதவி வந்து சீனியாரிட்டி பிரகாரம் போடல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்காரு.
சில நேர குளறுபடிகள் சில நேரங்களில் சில நிர்வாக காரணங்களால் பல காரணங்கள் அரசினுடைய இருக்கும்.
குளறுபடி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதில் உள்ளே என்ன நடந்தது எனக்கு தெரியாது. ஆக சீனியாரிட்டி மதித்து போடப்படுவதுதான் மரபு.
தவெகவுடன் தவெகவுடன் ஏதாவது மறைமுக பேச்சுவார்த்தை, தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை இருக்கா சார்?
எது
கூட்டணி குறித்து
நடிகர் விஜய் அரசியல்ல ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துவாரா?
எதுக்கு
நடிகர்கள் மாற்ற முடியுமா?
நடிகர் விஜய் அரசியல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவாரா?
இல்லை, அவர் ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார்.
அவருடைய வருகை
தேர்தலை நின்று வென்று அவர் எப்படி தங்கள் நடைமுறையை, இலக்கை, நடைப்பயணத்தை எப்படி சென்று கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை பார்த்தான் அவருடைய கணிப்புகளை நான் சொல்ல முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிலையில் அவர் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களோட இணைய வாய்ப்பு இருக்கா?
இது
உங்களை கூப்பிடுறாங்களா கூட்டணி?
உங்களோட இணைந்து பணியாற்ற வாய்ப்பு இருக்கா?
எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம்.
இல்ல, மூத்த மூத்த முதலமைச்சராக இருந்திருக்கீங்க, மூத்த அரசியல் கட்சியினராக இருந்திருக்கீங்க, உங்களோட இணைந்து பணியாற்ற வாய்ப்பு இருக்கா? பேச்சுவார்த்தை எதுவும் மறைமுகமா நடந்திருக்குங்களா?
எது எது
அவர் தவெக நிர்வாகிகளாக உங்கள்கிட்ட பேசியிருக்காங்களா விஜய்?
இல்லை இல்லை, யாருமே இதுவரை என்னுடன் பேசவில்லை. அதான் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்று சொல்லிவிட்டேனே.
வாய்ப்பு.
நீங்கள் எப்படியாவது எப்படியாவது என் வாயை கிளறலாம் பார்க்குறீங்க. அப்புறம் வேற என்ன?
தமிழ்நாடு தமிழ்நாடு அரசுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எது ஏற்கனவே சொல்லிவிட்டிருக்கேன்.
தமிழக அரசு
அவர்கள் செய்ய தேவைய அரசுடைய திட்டங்கள், சொன்ன வாக்குறுதிகள் தவறி இருக்கிறது. இதெல்லாம் நான் தினத்தோறும் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், உங்கள் சேனலுக்கு வந்திருக்கு, உங்கள் பத்திரிக்கை வந்திருக்கு.
சார், தென் மாவட்ட அரசியல் களம் இப்போ எப்படி இருக்கு சார்?
அவ்வளோ.
கடந்த தே- கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் இப்போ தென் மாவட்ட அரசியல் களம்
இப்படி தென் மாவட்டங்களில் பொதுவாகவே தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் கொதிகளையை எட்டியிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்களும் மக்களும் கொதித்து போயிருக்கிறார்கள். பிரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சக்தியில் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று மனம் வெம்பி மன வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த தொகுதியை செலக்ட் பண்ணிருக்கீங்க?
யாரு
நீங்க தான்.
எந்த தொகுதியை நீங்கள் தருவீர்களோ அந்த தொகுதியில் நான் நிற்பேன்.
ஜல்லிக்கட்டு நாயன் ஐயா ஓ.பி.எஸ். வாழ்க.